ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூ பூக்கும் அப்படின்ற மாதிரி பூர்ணிமா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன பூ அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ஆர்மேக்ஸ் கேரக்டர்ஸில் எல்லாரும் வந்து அதிகமாக சர்ச் பண்ணுற பர்சனாலிட்டிஸ், பிக் பாஸ் பர்சனாலிட்டிஸ் ஐந்து பேர் இந்த வட்டம் வந்திருக்கு. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா பற்றி ஒரு சும்மா ஒரு சாங்குக்கு வந்து டெடிகேட் பண்ணார், முட்டாள் அப்படின்ற மாதிரி. ஆனால் அது பூர்ணிமாவுக்கு இல்லைன்னு சொல்லி அவர் சொல்கிறார். பட் இருந்தாலும் மைண்டுக்குள்ளே அவருக்கு ஒரு இது இருக்கும்ல, கடுப்பாக இருக்கும், என்னடா அது இவங்களுக்குலாம் வந்து போட்டி கிடைக்குது அப்படின்ற மாதிரி. அதுக்கு உடனே வந்து இந்த பூர்ணிமாவுடைய பிஆர் சொம்புகள்லாம் வந்து அவரை கமெண்ட் பண்ணி கடுப்பாக்கி விட்டு அவர் வந்து டேய் பூர்ணிமா அம்மா கிட்ட கொடுத்த சத்தியத்தில் நான் கும்முன்னு இருக்கேன், அவனை என்ன ஏதாவது செய்ய வச்சிடாதீங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னார். இதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவுடைய அம்மாவை டாக்குறீங்கன்னு சொல்லிட்டு ஜோ அவர்கள் வந்து அது போயிட்டுருக்கு ஒரு சண்டை ஸ்பேஸில். அதை நம்ம பார்க்குறது கூட கிடையாது. ஏன்னா ட்விட்டரில் நான் ஆக்டிவாக இருக்கனால எனக்கு தெரியாது. நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லுவாங்க இந்த மாதிரி போயிட்டுருக்குன்னு. எனக்கு எப்பா விட்டுருங்கடா சாமி ஆ அப்படின்ற மாதிரி நான் வந்து கும்பிட போட்டேன். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இது ஒரு டாக்ஸிக்னா ஜோ ப்ரோவுக்கு அவர் ஒரு ட்வீட் போட்டு அவர் ஒரு ஏதோ மாட்டிக்கிட்டார் போல தெரியுது. அந்த குரூப் இருக்காங்க பாருங்கள், கம்ப்ளீட் அவங்க இன்னும் டாக்ஸிக்கான ஆளுங்க. ஸோ அவங்க பக்கமே தலை வச்சு படக்கூடாதுன்னு இருக்கேன். ஏன்னா அவனுங்க உருட்டு வேறு லெவலில் இருக்கும் அப்படின்றதுனால என்னை விட்டுருங்கடா இந்த இதுலேருந்து அப்படின்ற மாதிரி அப்படியே சும்மா அப்படியே நஸ் நழுவி நம்ம வந்து வேலையை பார்ப்போம் அப்படின்றதுக்காக வந்தாச்சு. இப்போ இந்த இது வந்து எக்ஸ்ட்ரீமாக போய் பூ பூக்கும் அப்படின்னு சொல்லி பூர்ணிமான்னு சொல்லியிருக்காங்க. என்னம்மா பூ பூக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளும் வந்து யோசித்தோம். ம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் கிடையாதுங்க. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிருக்காங்க. அப்போ வந்து கூப்பிட்ருக்காங்க பூர்ணிமா. என்ன பிரதீப் ஆண்டனியை பற்றி இவன் சும்மா இருக்கலாம்ல, அந்த ஆங்கர் இந்த லூசுப்பா என்ன பண்ணியிருக்கான், பிரதீப் ஆண்டனியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன ஆன்சர் பண்ணுறீங்கன்னு சொன்னதுக்கு I am not answerable to anyone அப்படின்னு. அப்போ என்ன எம்முக்கு வந்து ரெட் கார்டு தூக்குனேன் முதேவி அப்படின்னா நம்ம கேட்கணும்ல. ஆ I am not answerable to anyone. உங்களுக்கு இப்போ புரியாது, ம் கல்வெட்டில் எழுதி நீங்கள் எழுதி நீங்களே எடுத்து வச்சுக்கோ, அப்போ தான் புரியும் அப்படின்ற மாதிரி. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, என்னை ஒரு நாள் மக்களுக்கு புரியும், அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறதும் புரியும். அதாவது கமல் சார் பேசுவார்ல அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுறாங்க. பட் அது ஒரு அர்த்தமும் கிடையாது, உள்ள அர்த்தம்லாம் கிடையாது. சரியா? அதை என்ன சொல்ல வராங்கன்னா, எங்களை பற்றி இப்போ உங்களுக்கு தெரியாது, ஆனால் அதை நீங்கள் புரியும் பொழுது எல்லாத்துக்கும் புரிஞ்சிடும். கண்டிப்பாக ஒரு நாள் பூ பூக்கும். பயங்கரமாக இருக்குல்ல, பூர்ணிமானா பூர்ணிமா தான்யா, வேறு லெவல்லையா அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, வேறு லெவல். ம் இது என்னன்னு சொல்லிட்டு பிரதீப் அடுத்து போடுவாரான்னு தெரியல. இது பிரச்சனை பெருசாகும் போகுதுன்னு நினைக்கிறேன். சரியா?
இது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. அடுத்து இன்னொரு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்மேக்ஸ் கேரக்டர்ஸில் புதுசு புதுசாக ஆட்கள் உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. அதில் ஒரு ஆள் வந்து டாப் ஃபைவ்ல இல்லை, அதாங்க காமெடி. விசித்ரா நாலாவது இடத்துல இருக்காங்க, இப்போ டாப் ஃபைவ்ல இல்லை, அவங்க தூக்கிட்டாங்க. ஏன்டா? தினேஷ் கோபால்சாமி ஐந்தாவது இடத்துல இருக்கார், மணிச்சந்திரா உள்ளே இல்லை, விஜய் வர்மாவும் இல்லை. ரெண்டாவது இடத்துல விஷ்ணு விஜய், முதல் இடத்தில் நம்ம அர்ச்சனா, மூன்றாம் இடத்தில் மாயா கிருஷ்ணன், நான்காம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ மறந்துட்டேனே, ஆ சரி அடுத்து வரேன். அஞ்சாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷ் கோபால்சாமி. ஸோ நாலாவது இடத்துல விசித்ரா, மறந்துட்டேன் பாருங்க. ஆ ஸோ இதுதான் பாயிண்ட்டே, இதுதான் ஓட்டிங்கே. ஸோ இதுலேருந்து தான் டாப் டூ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ அர்ச்சனா விஷ்ணு விஜயா, அது அதிகமாக சர்ச் தானே, சர்ச் பண்ணுறவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, கரெக்டு தான். பட் அர்ச்சனா is லீடிங்க. முத வந்து வந்தப்பலேருந்து ஒரு ரெண்டாவது வாரத்துலேருந்து அவங்க ஃபஸ்ட்டில் இருக்காங்க, இன்ன வரைக்கும் அவங்கள இறக்கவே முடியல அர்ச்சனா வேறு லெவலில். ஸோ இது ஒன்று நடக்குது. ஸோ அப்புறம் ரெண்டாவது இடத்துல விஷ்ணு விஜய். விஷ்ணு விஜய் அப்படி என்ன பண்ணிட்டார் அப்படின்னு இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க நீங்கள். ஆனால் அவருக்கு சீரியல் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்களாம், அவங்களாம் வந்து ஓட்டு போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து மாயாவுக்கு உங்களுக்கே தெரியும் யார் யாரெல்லாம் சப்போர்ட் இருக்கான்ட்டு. விசித்ராக்கு சப்போர்ட் இருந்தால் வெளியே அனுப்பிட்டீங்க. தினேஷ் கோபால் சாமிக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஆக்சுவலாக மேஜராக மக்களோட ஜென்யூனான மக்களுடைய ஓட்ஸ் இருக்குது அவருக்கு, சரிங்களா? அதனால் கொஞ்சம் டவுனாக தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ டாப் ஃபைவ்க்குள்ளே அவர் வருவார் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். இதுதான் அந்த top five. Okay, good bye.